வருங்கால அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இனிய வணக்கங்கள். டிஆர்பி எக்ஸாமுக்கும் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்க. டிஎன்பிஎஸ்சியோ இல்லை டிஆர்பியோ எந்த எக்ஸாமாக இருந்தாலும் அவங்க கம்பல்சரியாக அவங்க கேட்டிருக்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டுத்தொடர் வரிசை, ஏபி இல்லாட்டி ஜிபி பெருக்கு தொடர் வரிசை. இந்த ரெண்டு டாப்பிக்லேருந்து நிச்சயமாக எதுலையாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு கேள்வியாவது கேட்பாங்க. அந்த வரிசையில் நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருக்கோம், ரெண்டு மூணு டாப்பிக்லேருந்து. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன சொல்லித் தரப்போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு கூட்டுத்தொடர் வரிசை, ஸ்பெஷல் அரித்மெட்டிக் ப்ராக்ரஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஏன்னா இது கொஞ்சம் ஈஸியானது. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு இதே மாதிரி அரித்மெட்டிக் ப்ராக்ரஷனும் ஜாமெட்ரிக் ப்ராக்ரஷனும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சிறப்பு கூட்டுத்தொடர் வரிசையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூணு நாலு டைப் இருக்குது. அந்த நாலு டைப்பில் வரக்கூடிய கொஷின்ஸுக்கும் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முன்னாடி நிறைய தேர்வுகளில் இந்த மாடல்லேருந்து நமக்கு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு டைப் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் எண் இயல் எண்களின் கூடுதல். முதல் எண் இயல் எண்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இயல் எண்கள் அப்படின்னா ஒன்றுலேருந்து தொடங்கும், ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு சொல்லிட்டு எண் வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களுடைய கூடுதல் கண்டுபிடிக்கும். எண்ணுங்கிறது ஒன்றும் இல்லை, பத்தாக இருக்கலாம், இருபதாக இருக்கலாம், ஐம்பதாக இருக்கலாம். அது வரைக்கும் வரக்கூடிய எண்களுக்கு எப்படி கூடுதல் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன ஃபார்முலா தான். N into n plus one by two. அதாவது அவங்க கொடுக்குற நம்பர் இன்ட்டு என் ப்ளஸ் ஒன்னா அதுக்கு அடுத்த நம்பர் பை ரெண்டு போட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு. இப்போ உதாரணத்துக்கு இங்கே முதல் கேள்வி பாருங்கள். முதல் ஐம்பது இயல் எண்களின் கூடுதல் காண்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? மொத்தம் ஐம்பது நம்பர் கேட்டிருக்காங்க. அப்போ ஐம்பது இன்ட்டு அடுத்த நம்பர் ஐம்பத்தி ஒன்று பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, இருபத்தஞ்சு ரெண்டு ஐம்பது. அப்போ இருபத்தஞ்சி ஐம்பத்தொன்னையும் பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி இரநூத்தி எழுபத்தஞ்சுங்கிறது ஆன்சர். ரைட்டா? இதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இந்த முதல் அப்படிங்கிற வார்த்தை, அதாவது ஒன்றுலேருந்து தொடங்கி கண்டினியூவாக நம்பர்ஸ் வந்தால் மட்டும்தான் இந்த ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ண முடியும். சப்போஸ் ஒன்லேருந்து தொடங்கலை சார் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னா இதோ அடுத்தடுத்த கேள்விகள் அதை பார்க்குறோம் பாருங்கள். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிளான ஒரு டாபிக் இது. ஆனால் கண்டிப்பாக ஒவ்வொரு எக்ஸாம்லேயுமே கொஷின் கேட்குறாங்க. கூடுதல் காண்க, ஒன்று ரெண்டு மூணு அண்ட் சோ ஆன் எழுபத்தி அஞ்சு. இங்கேயும் எதில் தான் தொடங்கியிருக்காங்க? ஒன்றில் தான். லாஸ்ட் நம்பர் என்ன இருக்குது? எழுபத்தி அஞ்சு. அப்போ பாருங்கள், எழுபத்தஞ்சு இன்ட்டு எழுபத்தி ஆறு பை ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு, எழுபத்தாறு அடித்தோன்னா மூணு ரெண்டு ஆறு, மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ எழுபத்தஞ்சு முப்பத்தெட்டையும் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பது முடிஞ்சிச்சு. சரிங்களாம்மா? இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிள். மூணாவது கேள்வி பாருங்களேன். ரெண்டு நாலு ஆறு அண்ட் சோ ஒன் எண்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த நம்பர்லேருந்து தொடங்கணும்? எண்பதுன்னு நீங்கள் எடுத்துடக்கூடாது, என்னுடைய வேல்யூ. நம்ம எங்கேருந்து தொடங்கணும்னு சொன்னோம்? ஒன்லேருந்து. ஆனால் இங்கே ஒன்றில் ஆரம்பிக்கல பாருங்கள், ரெண்டு நாலுன்னு இருக்குது. ஆனால் எல்லாத்துலேருந்து எதை வெளியே எடுக்க முடியும்? ரெண்டு. அப்போ நான் ரெண்டை வெளியே எடுத்துட்டேன்னா மீதி உள்ள என்ன இருக்குன்னு பாருங்கள். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு, மூணு ரெண்டு ஆறு, கடைசி எண்பதுனா நாற்பது ரெண்டு எண்பது. இப்போது இந்த ரெண்டு வெளியில் அப்படியே இருக்கட்டும்.
உள்ள ஒன்றில் ரெண்டு மூணு இருக்கா? அப்போ உள்ள ஒன்று ரெண்டு மூணு இருக்கிறதால இப்போ அதில் லாஸ்ட் நம்பர் பார்க்குறேன் நாற்பது. அப்போ நாற்பது இன்ட்டு அடுத்த நம்பர் நாற்பத்தி ஒன்று பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு இருபது ரெண்டு நாற்பது. அப்போது இல்லாட்டி நீங்கள் இப்படியும் கேன்சல் பண்ணலாம், ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு இதையும் கேன்சல் பண்ணிடலாம், இன்னும் ஈஸி. அப்போ நாற்பது இன்ட்டு நாற்பத்தி ஒன்று பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது. ஸோ ஒன்று ரெண்டு மூணுன்னு வந்தால் டைரெக்டாக ஃபார்முலா அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லாமல் வரக்கூடிய நம்பர்ஸ்லேருந்து காமனாக எதனா வெளியில் எடுத்த பிறகு உள்ள ஒன்று ரெண்டு மூணு நாள் வரும் அப்படின்னா காமனாக வெளியில் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபார்முலாவை யூஸ் பண்ணலாம். சரிங்களா? அடுத்ததாக நாலாவது கூடுதல் காண்க. பதினைந்து பதினாறு பதினேழு அண்ட் சோ ஆன் அறுபது. இங்கே கண்டினியூவாக தான் இருக்குது பதினஞ்சு பதினாறு பதினேழுன்ட்டு. ஆனால் நமக்கு எங்கேருந்து ஆரம்பிக்கணும்? ஒன்றுலேருந்து ஆரம்பிக்கணும். இங்கே அப்படி இல்லை. அதனால் இங்கே என்ன பண்ணுறோம் அப்படி ஒன்றுலேருந்து ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ண முடியும். சரியா? அப்போ என்ன பண்ணுறேன், ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும் எடுத்துக்கிறேன். மைனஸ் அவங்க கொடுத்தது பதினஞ்சுலேருந்து தான் கொடுத்துருந்தாங்க, நான் ஒன்றுலேருந்து எடுத்துக்கிறேன். அப்போது எதை எக்ஸ்ட்ராவாக எடுத்திருக்கேன்? ஒன்றுலேருந்து பதினாலு வரைக்கும் எக்ஸ்ட்ராவாக. இது உங்களுக்கு புரியணுறதுக்காக இதை எழுதியிருக்கேன். எக்ஸாம்பிள் பண்ணும்போதெல்லாம் நீங்கள் இவ்வளோ பெரிய ஸ்டெப் எல்லாம் நம்ம ஒன்றும் ஃபைவ் மார்க் எழுத போகிறதில்ல, அதனால் இவ்வளோ பெரிய ஸ்டெப் எல்லாம் போட்டு காட்ட வேண்டாம். டைரெக்டாக இங்கே வந்துட்டால் போதும். எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்கிற கடைசி நம்பர் அறுபது, அதை வச்சு ஃபார்முலா. அடுத்தது முதல் நம்பர் பதினஞ்சு, அதை எடுக்கக்கூடாது, ஏன்னா பதினஞ்சுலேருந்தே நம்ம கூட்டணும். பதினஞ்சுக்கு முன்னாடி நம்பர் பதினாலு, அதை வச்சு ஃபார்முலா. இந்த பாருங்கள், அறுபது வச்சு போட்டிங்கன்னா அறுபது இன்ட்டு அறுபத்தொன்று பை ரெண்டு அடிச்சிங்க அப்படின்னா முப்பது ரெண்டு அறுபது, முப்பதையும் அறுபத்தொன்னையும் பெருக்கணும் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது. பதினாலு வச்சு போட்டிங்கன்னா பதினாலு இன்ட்டு பதினஞ்சு பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு ஏழு ரெண்டு பதினாலு, ஏழையும் பதினஞ்சையும் பெருக்கணும்னா நூற்றி அஞ்சு. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி அஞ்சு முடிஞ்சிச்சு. புரியுதா? ஒன்றுலேருந்து இருந்தால் டைரெக்டாக ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். சப்போஸ் ஒன்றுலேருந்து இல்லாமல் நடுவில் கொடுக்குறாங்கன்னா அவங்க சொன்ன கடைசி நம்பரையும் அதை வச்சு ஒரு ஆன்சர், கொடுத்துருக்க முதல் நம்பருக்கு முன்னாடி நம்பர் அதை வச்சு ஒரு ஆன்சர், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு பாருங்கள். சரிங்களா? இந்த நாலு மெத்தடில் இருந்தால் கொஷின், நாலு மூணு மெத்தடில் இருந்தால் கொஷின் கேட்பாங்க. என்னென்னது? டைரெக்டாக நம்பர் ஒன்றுலேருந்து தொடங்கி கொடுத்துட்றது. சரியா? இன்னொன்று ஏதாவது ஒரு நம்பரை வெளில எடுக்கிற மாதிரி ரெண்டு நாலு ஆறு எட்டுன்னு கொடுத்துட்டு, இன்னொன்று நடுவில் இருந்து கொடுக்கறது. இந்த மூணு விஷயங்கள் மட்டும்தான். சரிங்களா? இதே தான் டைப் டூலையும் பார்க்க போகிறோம். டைப் டூவில் என்ன கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். வர்க்கங்கள் அப்படின்னா ஸ்கொயர் நம்பர், ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர், இந்த மாதிரி ஸ்கொயர் நம்பராக கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா ஃபார்முலா இது n into n plus one into two n plus one by சிக்ஸ்ன்ட்டு. ஆனால் நீங்கள் இவ்வளோ தூரம் ஃபார்முலாலாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். நான் ஆன்சர் எப்படி போடுறது அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃபார்முலாவாக கேட்டாங்கன்னா தெரியணுன்றதுக்காக சொல்லியிருக்கேனே தவிர ஆன்சர் வரும்போது இங்கே பாருங்கள், கேள்வி ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர் அண்ட் சோ ஒன் பதினஞ்சு ஸ்கொயர் ஒரே ஸ்டெப்பில் போட்டுடலாம். எப்படின்னா இங்கேயும் அதே தான், அவங்க சொல்லியிருக்கிற கடைசி நம்பர் பதினஞ்சு இன்ட்டு அதுக்கு அடுத்த நம்பர் பதினஞ்சுக்கு அடுத்த நம்பர் பதினாறு இன்ட்டு இந்த பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டினா என்ன வருமோ அது பதினஞ்சையும் பதினாறையும் கூட்டினா முப்பத்தொன்று. நீங்கள் அந்த டூ என் ப்ளஸ் ஒன்லாம் அப்ளை பண்ணுறோன்னா நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஃபார்முலா அப்ளை பண்ணுறோன்னா இப்படி போடுங்க, பை சிக்ஸ். இப்போ அடிக்க முடியுமான்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், மூணாவது வாய்ப்பாடு, இரு மூணு ஆறு, ஐ மூணு பதினஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, எட்டு ரெண்டு பதினாறு. அப்போ ஐ எட்டு நாற்பது, நாற்பதையும் முப்பத்தொன்னையும் பெருக்கணுன்னா ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. முடிஞ்சிச்சு பாருங்கள். நம்ம உட்காந்து ஃபார்முலாவில் எழுதி அதில் அப்ளை பண்ணலாம் கிடையாது. ஒரே ஸ்டெப் எழுதுகிறோம், கேன்சல் பண்ணுறோம், ஆன்சர் போடுறோம், முடிஞ்சிச்சு. சரியா? அடுத்தது ரெண்டு, மூணு ஸ்கொயர், ஆறு ஸ்கொயர், ஒன்பது ஸ்கொயர் அண்ட் சோ ஆன் முப்பது ஸ்கொயர். இதுவும் பாருங்கள், அங்கே சொன்ன கொஷின் மாதிரி தான். இதுலேருந்து எதனா பொதுவாக வெளியே எடுக்க முடியுமா? முடியும். எது? மூணு. மூணை வெளியே எடுக்கிறேன். ஆனால் என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா இங்கே ஸ்கொயர் இருக்குது. வெளியில் எடுக்கிறப்ப அந்த மூணுக்கு என்னவும் தான் சேர்ந்து வரும் அப்படின்னா ஸ்கொயரும் சேர்ந்து வரும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மூணை வெளியே எடுக்கிறேன்னு மூணு மட்டும் போட்டு விட்டுருவாங்க. கிடையாது, ஸ்கொயர் இருந்தால் ஸ்கொயரும் சேர்ந்து வரும். உள்ளே இருக்கிற நம்பர்ஸுக்கும் ஸ்கொயர் ரிமைன் சேம் அப்படியே தான் இருக்கும். அப்போது மூணை எடுத்துட்டோம்னா ஒரு மூணு, ஈர் மூணு, ஆறு, மூணு மூணு ஒம்பது. ஸோ ஒன்று ரெண்டு, ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர், மூணு ஸ்கொயர். முப்பதுலேருந்து மூணு எடுத்துட்டோம்னா பத்து ஸ்கொயர். நம்ம புரியுதா? அப்போது மூணு ஸ்கொயர்ன்றதால வெளில என்ன வரும்னா ஒன்பது. உள்ளே பாருங்கள், கடைசி நம்பர் என்ன இருக்குது? பத்து. அப்போ பத்து இன்ட்டு பதினொன்று, இது ரெண்டுத்தையும் கூட்டினா இருபத்தி ஒன்று பை ஆறு. இங்கேயும் அடிக்கலாம் பாருங்கள், ஆறு, ஈர் மூணு ஆறு, மூணு மூணு ஒம்பது, ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. மீதி இருக்கிற எல்லாம் பெருக்கணும் அப்படின்னா மூவாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஐந்து. நான் புரியுதுங்களாமா? இதில் மெயினாக சொல்ல வந்தது இந்த மூணை வெளியில் எடுக்கிறத பற்றி தான். சரியா? ஸ்கொயர் இருந்துச்சுன்னா ஸ்கொயரும் சேர்ந்து வரும். இங்கே பாருங்கள், கூடுதல் காண்க. எட்டு ஸ்கொயர், ஒன்பது ஸ்கொயர், பத்து ஸ்கொயர் அண்ட் சோ ஆன் இருபத்தி ஐந்து ஸ்கொயர். இப்போ இது பாருங்கள், நடுவில் இருந்து ஆரம்பிக்குது, எட்டுலேருந்து. அப்போ என்ன சொன்னோம்? லாஸ்ட் நம்பருக்கு இருபத்தி அஞ்சுக்கு வரும்போது என்ன ஃபார்முலாவோ அது. முன்னாடி நம்பர், இங்கே இருக்கிற ஃபஸ்ட் நம்பருக்கு முன்னாடி நம்பர் எட்டு, எட்டுக்கு முன்னாடி ஏழு, ஏழுக்கு என்ன வருமோ அது. பாருங்கள், இப்போ இருபத்தஞ்சு எடுத்தோன்னா இருபத்தி அஞ்சு, அதுக்கு அடுத்த நம்பர் இருபத்தி ஆறு, ரெண்டுத்தையும் கூட்டணும்னா ஐம்பத்தி ஒன்று பை ஆறு. ஏழுன்னு எடுத்தோன்னா ஏழு இன்ட்டு அதுக்கு அடுத்த நம்பர் எட்டு, ரெண்டுத்தையும் கூட்டினோன்னா பதினஞ்சு பை ஆறு. இங்கே அடிக்க முடியும். எல்லா கொஷினுக்கும் கட்டாயம் உங்களால் அடிக்க முடியுமா? இங்கே பாருங்கள், மூணு ரெண்டு ஆறு, பதிமூணு ரெண்டு இருபத்தி ஆறு, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, மீதி ரெண்டு, ஏழு மூணு இருபத்தொன்று. அப்போ இருபத்தஞ்சி மூணு பதிமூணு பதினேழு பெருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இரு மூணு ஆறு, ஐ மூணு பாஞ்சு, ஒரு ரெண்டு ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு, ஏழு இன்ட்டு நாலு இன்ட்டு அஞ்சு பெருக்குனீங்க அப்படின்னா முதல்ல பெருக்குனீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சுன்னு கிடைக்கிது. இங்கே பெருக்குனீங்கன்னா நூற்றி நாற்பது, மைனஸ் பண்ணோன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு. இந்த மூணு விதங்களில் கொஷின் கேட்பாங்க. ஸ்கொயரை பொறுத்த வரைக்கும் இன்னொரு விதமான கொஷின் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதோ பாருங்கள், இந்த மாடலில் பழைய சிலபஸ்லேயும் கொஷின் இருக்குது, புது சிலபஸ்லேயும் கொஷின் இருக்குது. பன்னெண்டு சென்டிமீட்டர், பதிமூணு சென்டிமீட்டர் அண்ட் சோ ஆன் இருபத்தி மூணு சென்டிமீட்டர் ஆகியவற்றை முறையே பக்க அளவுகளாக கொண்ட பன்னிரெண்டு சதுரங்களின் மொத்த பரப்பளவு காண்க. இப்படி கேட்குறாங்கன்னா சதுரத்தினுடைய பரப்பளவு வச்சு, சதுரத்தினுடைய பரப்பளவுக்கு ஃபார்முலா ஏ ஸ்கொயர். அப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம ஸ்கொயர் கண்டுபிடிச்சி ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது அர்த்தம். கரெக்டுங்களா? இங்கேயும் அப்போ பன்னெண்டு, இங்கே பாருங்கள், நடுவில் இருந்து ஆரம்பிச்சிருக்காங்க, பன்னெண்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? இருபத்தி மூணு வரைக்கும் வரக்கூடிய ஆன்சர், பன்னெண்டுக்கு முன்னாடி பதினொன்று வரைக்கும் வரக்கூடிய ஆன்சர் மைனஸ் பண்ணிங்கன்னா முடிஞ்சிச்சு. நம்ம புரியுதுங்களா? இவ்வளோ தூரம்லாம் ஸ்டெப்பு போட வேண்டாம், இது உங்களெல்லாம் புரியணுன்றதுக்காக மெத்தடாக போட்டிருக்கேன். நம்ம டைரெக்டாக என்ன பண்ணிடலாம், அவங்க சொன்ன கடைசி நம்பர் இருபத்தி மூணு, அதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணிங்கன்னா இருபத்தி மூணு இன்ட்டு அடுத்த நம்பர் இருபத்தி நாலு, ரெண்டுத்தையும் சேர்த்தோன்னா நாற்பத்தி ஏழு. அடுத்தது முன்னா முதல்ல சொன்ன நம்பர் பன்னெண்டு, அதுக்கு முன்னாடி நம்பர் பதினொன்று, பதினொன்று இன்ட்டு அடுத்த நம்பர் பன்னெண்டு, பதினொன்றையும் பன்னெண்டையும் சேர்த்தோன்னா இருபத்தி மூணு பை ஆறு. சரியா? இப்போ கேன்சல் பண்ணோன்னா ஒரு ஆறு ஆறு, நாலு ஆறு இருபத்தி நாலு, இங்கே ஒரு ஆறு ஆறு, ஈராறு பன்னெண்டு. இப்போ மீதி இருக்கிற இந்த மூணு நம்பரையும் பெருக்கிறோம். அதே மாதிரி இங்கே இந்த மூணு நம்பரையும் பெருக்கிறோம். நாலாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி நாலு, இதுக்கு ஐநூற்றி ஆறு மைனஸ் பண்ணோன்னா மூவாயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. சரிங்களா? இதில் டைரெக்டாக இது மட்டும் இல்லாமல் இந்த மாடல், இந்த மெத்தட்ஸை யூஸ் பண்ணியும் கொஷின்ஸ் கேட்பாங்க. நான் அதெல்லாம் உங்களுக்கு கொஷின் பேப்பராக கொடுக்கும்போது சொல்கிறேன். இப்போதைக்கு அந்த மாடலில் கொஷின் வந்தால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத மட்டும் இதில் சொல்லியிருக்கேன். இதிலேயே நான் அதை அடுத்த கிளாஸில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இதில் ஒரு இருபத்தஞ்சு இல்லை முப்பது கேள்விகளை வச்சு ஒரு கொஷின் பேப்பர் தரேன். இதை யூஸ் பண்ணி வேறு என்னென்னலாம் கேட்கல. ஏன்னா சராசரியிலலாம் இங்கே கொஷின் கேட்பாங்க. சதுரங்க பலகை வச்சு நம்ம ஒரு கொஷின் போட்டிருப்போம் முன்னாடி, அந்த கொஷின் இல்லாமல் இதை பேஸ் பண்ணது தான். சரிங்களா? இது டைப் டூ. அடுத்ததாக டைப் த்ரீ. டைப் த்ரீயில் பார்த்தீங்க அப்படின்னா முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல். கணங்களின் கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கு n into n plus one by two the whole square அப்படிங்கிறது ஃபார்முலா. ஏற்கனவே இயல் எண்களுக்கு என்ன ஃபார்முலா பார்த்துருப்போம்னா n into n plus one by two. கணம் வரும்போது பவரில் மட்டும் என்ன, கணம்னா கியூப் நம்பர்ஸ், ஆனால் அதுக்கு பவரில் என்ன சேரும்னா ஸ்கொயர் சேரும். நம்ம என்ன நினச்சிருவோம்னா கணம்னா பவரில் கியூப் வந்துடும்னு நினைப்போம். இந்த இடத்துல ஃபார்முலாவில் வரும்போது பவரில் என்ன வரும் அப்படின்னா ஸ்கொயர் வரும். இயல் எண்களுக்கான அதே ஃபார்முலா தான், ஆனால் பவரில் மட்டும் டூ வந்துடும். இங்கே பாருங்கள், கூடுதல் காண்க, ஒன்று கியூப் ரெண்டு கியூப், அதே மாதிரி பத்து கியூப் வரைக்கும். அப்போ என்ன பண்ணணும், லாஸ்ட் நம்பர் பத்து இன்ட்டு அடுத்த நம்பர் பதினொன்று பை ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து, ஐ பதினொன்று ஐம்பத்தி அஞ்சு. வர ஆன்சரை ஸ்கொயர் பண்ணணும். ஐம்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணோன்னா மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சரிங்களா? அடுத்ததாக ரெண்டாவது ரெண்டு கியூப் நாலு கியூப் ஆறு கியூப், இங்கேயும் முன்னாடி சொன்னது மாதிரியே தான் எல்லாமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் வருது. ரெண்டை வெளில எடுக்கிறோம். ரெண்டை வெளில எடுக்கும்போது கண்டிப்பாக என்னவும் சேர்ந்து வரும்னா அந்த கியூபும் சேர்ந்து வரும். ரெண்டு கியூப், அப்போ எட்டு அது வந்துடும். உள்ளே இருக்கிற நம்பர் பாருங்கள், ஒம்பது ரெண்டு பதினெட்டு வரைக்கும் இருக்கலாம். லாஸ்ட் நம்பர் ஒம்பது இன்ட்டு பத்து பை ரெண்டு, ஓ ரெண்டு ஐ ரெண்டு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தி அஞ்சு. அப்போ நாற்பத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணிட்டு இது பண்ணாலும் சரி தான், இல்லை அப்படியே பெருக்குனீங்களாலும் சரி தான். எட்டு இன்ட்டு நாற்பத்தஞ்சு இன்ட்டு நாற்பத்தஞ்சு பெருக்குனா பதினாறாயிரத்து இரநூறு. இந்த மூணு டைப் தான். இதில் பாருங்கள், அதே மாதிரி கனச்சதுரத்தை வச்சு கொஷின் கேட்டிருக்கோம். பதினாறு பதினேழு பதினெட்டு அண்ட் சோ ஆன் முப்பது சென்டிமீட்டர் அளவுகளாக பக்க அளவுகளாக கொண்ட கனசதுரங்களின் கன அளவுகளின் கூடுதல். கனசதுரத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா ஏ கியூப். அப்போ அப்படின்னா இது ஒவ்வொன்றையும் கியூப் பண்ணணும். கரெக்டாக? இங்கேயும் அதே தான். லாஸ்ட் நம்பர் முப்பது. அப்போ முப்பதை வச்சு ஃபார்முலா, முப்பதை வச்சு ஃபார்முலானா முப்பது இன்ட்டு முப்பத்தி ஒன்று பை ரெண்டு ஹோல் ஸ்கொயர். அது மாதிரி ஃபஸ்ட் நம்பர் பதினாறு, பதினாறுக்கு முன்னாடி நம்பர் பதினஞ்சு. அப்போ பதினஞ்சு வச்சு பதினஞ்சு இன்ட்டு பதினாறு பை ரெண்டு the whole square. ஒரு ரெண்டு ரெண்டு பாஞ்சு ரெண்டு முப்பது, பதினஞ்சு முப்பதையும் முப்பத்தி ஒன்றையும் பேருக்குன்னா வரக்கூடிய ஆன்சரை ஸ்கொயர் பண்ணணும். அது மாதிரி ஒரு ரெண்டு ரெண்டு எட்டு ரெண்டு பதினாறு, பதினஞ்சு எட்டையும் பேருக்குன்னா நூற்றி இருபதை ஸ்கொயர் பண்ணால் பதினாலாயிரத்தி நானூறு. ஸோ இந்த ரெண்டு நம்பர் இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோன்னா வரக்கூடிய ஆன்சர் இருபது பதினெட்டு இருபத்தி ஐந்து. சரிங்களாம்மா? நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டு வந்ததால் நான் டைரெக்டாக உங்களுக்கு ஆன்சரை மட்டும் போட்டிருக்கேன் இந்த இடத்துல. சரிங்களா? இது டைப் த்ரீ. இதிலேயே இன்னொரு கொஷின் என்ன கேட்பாங்கன்னா, இதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம நிறைய நம்மளை தப்பு பண்ண வைக்கிறது இங்கே தான். ஒன்று ரெண்டு மூணு and so on n equal to k எனில் ஒன்று கியூப் ரெண்டு கியூப் மூணு கியூப் அண்ட் சோ ஆன் என் கியூபின் மதிப்பு என்ன? நம்ம என்ன பண்ணுவோம்னா, இங்கே ஒன்று ரெண்டு மூணு இருக்குது, இங்கே ஒன்று கியூப் ரெண்டு கியூப்னு இருக்குது. அப்போ இங்கே கேனா இங்கே கே கியூப் வருமா இருக்கும் அப்படின்னு போட்டுருவோம். கிடையாது. இப்போ ஃபார்முலா நம்ம என்ன சொன்னோம்? கியூப் வரும்போது ஃபார்முலாவில் ஸ்கொயர் வந்துடும். கரெக்டாக? அப்போ கேவுக்கு என்ன பண்ணிடணும் அப்படின்னா கே ஸ்கொயர் ஸ்கொயர் பண்ணால் போதும். சில நேரம் நம்பர் கொடுப்பாங்க, இங்கே பதினஞ்சுன்னு கொடுப்பாங்க. நீங்கள் ஆன்சர் என்ன பண்ணால் போதும்? பதினஞ்சு ஸ்கொயர் பண்ணால் போதும். இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஷின்மா, ஞாபகம் வச்சுக்கோங்க. இதையே மாற்றி கொடுத்துட்றாங்க. க்யூப்பில் கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், ஒன்று கியூப் ரெண்டு கியூபுக்கெல்லாம் மூவாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு கொடுத்துட்டு ஒன்று ரெண்டு மூணுக்கு கேட்குறாங்கன்னா இதில் கொடுத்துட்டு இங்கே கேட்டால் ஸ்கொயர் பண்ணும். அப்போ அப்படியே ரிவர்ஸில் வருது அப்படின்னா ஸ்கொயர் ரூட் எடுக்கணும். மூவாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது எதனோட ஸ்கொயர்னு பார்த்தா போதும். ரூட் எடுக்க தெரியல அப்படின்னா நம்ம சைடில் இந்த மாதிரி ப்ரைம் ப்ரைம் நம்பர்ஸாக பிரிப்போம் இல்லைங்களா? இப்படி போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறு அஞ்சு முப்பது ஜீரோ ஐயஞ்சு இருபத்தி அஞ்சு, மறுபடியும் அஞ்சா வாய்ப்பாடு ஓர் அஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று, இரஞ்சு பத்து, ஒரு ஓரஞ்சு அஞ்சு, பதினோரு பதினொன்று. அப்போ ஸ்கொயர் பொறுத்த வரைக்கும் ரெண்டு வாட்டி வந்தால் ஒரு வாட்டி எடுத்துக்கணும். ஒரு அஞ்சு ஒரு பதினொன்று, பதினோரு அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு. இல்லை ஆன்சர் கொடுத்துருந்தாங்கன்னா ஆப்ஷன் வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களாம்மா? ஸோ இந்த ரெண்டு கொஷினும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அடுத்தது பாருங்கள், டைப் ஃபோர். ஃபஸ்ட்டு பார்த்தது நார்மலாக ஒன் டூ த்ரீக்கு, ரெண்டாவது பார்த்தது ஸ்கொயர் நம்பருக்கு, மூணாவது பார்த்தது க்யூப் நம்பருக்கு. இப்போ சொல்கிறது ஆட் நம்பர், ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். இதில் ஒரு ரெண்டு ஃபார்முலா இருக்குது. புது புக்கில் ஒரே ஒரு ஃபார்முலா தான் கொடுத்துருக்காங்க. பழைய புக்கில் ரெண்டு விதமான ஃபார்முலா இருக்கும். நம்ம பழைய புக்கில் கொடுத்துருக்க அந்த ரெண்டு விதமான ஃபார்முலா யூஸ் பண்ணுறது நமக்கு நல்லது. இப்போ இதில் பாருங்கள், உறுப்புகளின் எண்ணிக்கை, அதாவது ஒற்றைப்படை எண்களில், ஒற்றைப்படை எண்கள்னால் தெரியும்ல, ஒன்று மூணு அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி எத்தனை உறுப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்கன்னா, நம்பர் ஆஃப் டேர்ம் சொல்லிட்டாங்கன்னா ஃபார்முலா என் ஸ்கொயர். சரியா? அப்படி இல்லாமல் கடைசி உறுப்பு ஒன்று மூணு அஞ்சு கடைசியாக எழுபத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா, கடைசி உறுப்பு கொடுத்துட்டாங்கன்னா formula L plus one by two the whole square, L plus one by two the whole square. உறுப்போட எண்ணிக்கை கொடுத்தாங்கன்னா என் ஸ்கொயர், கடைசி உறுப்பு கொடுத்தாங்கன்னா எல் ப்ளஸ் கடைசி உறுப்புன்றது L, L plus one by two the whole square. வாங்க இந்த மாடலில் ரெண்டு கேள்வி பார்த்துடலாம். ஒன்று மூணு ஐந்து அண்ட் சோ ஒன் இருபத்தி ஐந்து உறுப்புகள் வரை. எத்தனை உறுப்பு வரைக்கும் சொல்லியிருக்காங்க? இருபத்தி ஐந்து உறுப்புகள் வரை. இத்தனை உறுப்பு வரைக்கும்னு கொடுத்துட்டாங்கன்னா ஃபார்முலா என் ஸ்கொயர். அப்போ இருபத்தஞ்சு ஸ்கொயர் பண்ணோன்னா அறுநூற்றி இருபத்தி அஞ்சு தான் ஆன்சர். முடிஞ்சிச்சா? இப்படி இல்லாமல் இங்கே பாருங்கள், ஒன்று மூணு ஐந்து அண்ட் சோ ஒன் ப்ளஸ் முப்பத்தி மூணு அந்த உறுப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அது அங்கே சொன்னது இருபத்தைந்து உறுப்புகள் வரை. இங்கே லாஸ்ட் உறுப்பு கொடுத்துருக்காங்க. கடைசி அப்படி எழுதிட்டே வரும்போது கடைசியாக என்ன நம்பர் வருதுன்னா முப்பத்தி மூணு. அப்போ என்ன பண்ணணும்? L plus one by two the whole square. அப்போ முப்பத்தி மூணு ப்ளஸ் ஒன்று முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு ரெண்டால் அடித்தோம் அப்படின்னா பதினேழு. அந்த பதினேழை ஸ்கொயர் பண்ணால் போதும். பதினேழை ஸ்கொயர் பண்ணிங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒன்பது. நம்ம புரியுதுங்களாம்மா? ஸோ இந்த ஸ்பெஷல் சீரீஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய நாலு டைப் இதுதான். இந்த நாலு டைப்பை தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். கட்டாயம் இதுலேருந்து அவங்க ஒன்று இல்லை ரெண்டு கேள்விகள் கேட்குறாங்க. இதில் இன்னும் என்ன டிஃப்ரெண்ட்டான மாடல்லாம் கொஷின் கேட்கலாங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு கொஷின் பேப்பராக கொடுக்குறேன். ஏன்னா ஐடியாவை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறது எப்படின்றத கொஷின் பேப்பரில் அப்ளை பண்ணி பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் நான் சொன்னேன்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நான் ஒரு கொஷின் பேப்பரை உங்களுக்கு அடுத்தடுத்த வாரங்களில் நான் தரேன். அதை நீங்கள் பார்த்துட்டு நான் அதுக்கான விளக்கங்களை அதில் சொல்கிறேன். இன்னும் கண்டிப்பாக இதில் நிறைய எக்ஸ்ட்ரா நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு கொஷின் பேப்பரில் தெரிஞ்சிடும். ஓகே, இப்போ நம்ம பார்த்ததுலேருந்து ஒரு பத்து கேள்விகள் நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கேன். நீங்கள் இதையுமே எழுதி வச்சுக்கிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முதல் கேள்வி, கூடுதல் காண்க. ஒன்று ரெண்டு மூணு அன்சோவான் தொண்ணூறு. ரெண்டாவது ஏழு பதினாலு இருபத்தொன்று அன்சோவான் நானூற்றி தொண்ணூறு. இந்த ரெண்டாவது கேள்விலேருந்து என்ன பண்ணுவீங்க நீங்கள்? எஸ், எதை வெளியே எடுப்பீங்க? ஏழை வெளில எடுக்கணும். கரெக்டாக? ஓகே. மூணு ஒன்று ஸ்கொயர் ரெண்டு ஸ்கொயர் அன்சோவான் இருபத்தி அஞ்சு ஸ்கொயர். நாலு இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தி எட்டு அன்சோவான் அறுபது. இதில் என்ன பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு அறுபதை வச்சு ஃபார்முலா, அதுக்கப்புறம் இருபத்தி ஆறுக்கு முன்னாடி இருபத்தி அஞ்சை வச்சு. சரியா? அஞ்சாவது முப்பத்தொன்று முப்பத்தி மூணு முப்பத்தி அஞ்சு ஐம்பத்தி மூணு ஒற்றைப்படை எண்கள் தான். ஆனால் உங்களுக்கு எங்கேருந்து ஆரம்பிச்சிருக்கு? முப்பத்தி ஒன்றுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு. அப்போ முதல்ல கடைசியாக இருக்கக்கூடிய ஐம்பத்தி மூணு வரைக்கும் கண்டுபிடிக்கணும். L plus one by two the whole ஸ்கொயர்ன்ட்டு. முப்பத்தொன்றுக்கு முன்னாடி வரக்கூடிய ஒற்றைப்படை என்னது? வெரி குட், இருபத்தி ஒன்பது. இருபத்தி ஒன்பது வரைக்கும் கண்டுபிடிக்கணும். கண்டு அந்த L plus one by two the whole square formula use பண்ணி அது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். சரிங்களா? ட்ரை பண்ணுங்கள் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, பன்னெண்டு ஸ்கொயர் பதிமூணு ஸ்கொயர் அண்ட் சோ ஆன் முப்பத்தி அஞ்சு ஸ்கொயர். ஏழு பதினொன்று கியூப் பன்னெண்டு கியூப் பதிமூணு கியூப் அண்ட் சோ ஆன் இருபத்தி எட்டு கியூப். எட்டாவது ஒன்று கியூப் ரெண்டு கியூப் ப்ளஸ் மூணு cube K cube equal to எட்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒன்று எனில் ஒன்று ரெண்டு மூணு கேவின் மதிப்பு. அதே மாதிரி அப்படியே மாற்றி ஒன்று ரெண்டு மூணு பி வரைக்கும் நூற்றி எழுபத்தி ஒன்றுனா அதோட கியூபுக்கு என்ன வரும்ன்றது கேள்வி. பத்தாவது கேள்வி, பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அண்ட் சோ ஆன் இருபத்தி நான்கு சென்டிமீட்டரை பரப்பளவுகளாக கொண்ட பதினான்கு சதுரங்களின் மொத்த பரப்பு காண்க. இந்த பத்து கேள்விகளுக்கும் ஆன்சரை கண்டுபிடிங்க. நான் உங்களுக்கு இந்த மாடலில் தனியாக ஒரு கொஷின் பேப்பரே ப்ராக்டிஸுக்கு தரேன். ஓகேவா? Thank you.